எல்லாருக்கும் வணக்கம் இப்போது எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த குருநாதர் அவர்களுக்கும் ஏனைய சொந்தங்களுக்கும் மிக்க நன்றிகளும் வணக்கங்களும் இப்போ நான் இங்கே என்ன பேச போகிறேன்னா வக்ரகிரகம் அப்படின்னு சொல்லி பேச போகிறேன் அதை பற்றி பேச போகிறேன் இதை வந்து குருநாதர் வந்து நிறைய இதை சொல்லி கொடுத்துருக்காரு வக்ரம் வந்து என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி நிறைய சொல்லிக் கொடுத்துருக்காரு இது எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச டாபிக் அப்படின்னா அந்த வக்ரகிரகம் தான் இதை வந்து ரொம்ப நாளாக யோசிச்சுட்டே இருந்தேன் சீ எனக்கு புரிஞ்ச சில விஷயங்களை வந்து இந்த இடத்துல எடுத்து சொல்லலாம் அதை வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்திருக்கேன் இப்போ பாருங்கள் பொதுவாக ராசி சக்கரத்தில் சூரியன் உனக்கு வந்து ஒரு வீடு இருக்கும் சந்திரனுக்கு வந்து ஒரு வீடு இருக்கும் மற்ற எல்லா கிரகங்களுக்கும் ரெண்டு ரெண்டு வீடு இருக்கும் இல்லைங்களா அதாவது வந்து சூரியன் வந்து பகல் ராசியாக இருக்கும் சந்திரன் வந்து இரவு ராசியாக இருக்கும் இதே வந்து மற்ற கிரகங்களுக்கு ரெண்டு ரெண்டு வீடு இருக்கும் ஒரு பகல் ராசி இருக்கும் ஒரு இரவு ராசி இருக்கும் இப்போ நம்ம அதாவது சூரிய குடும்பத்தில் பார்த்துக்கிட்டோம்னா சூரியன் வந்து சென்டராக இருக்கும் பூமி வந்து நடுவில் இருக்கும் செவ்வா குரு சனி அப்படிங்கிறது பூமிக்கு அவுட்ரு பிளானட்ஸ் அதாவது பூமியை தாண்டி சுற்றி வரக்கூடிய கிரகங்கள் இது புரியும்னு நினைக்கிறேன் எல்லாத்துக்கும் புரியும் இது இது வந்து எப்படி அந்த வக்ரம் வந்து இந்த ஏற்படுது அப்படின்னா அதாவது நமக்கு எல்லா தெரிஞ்ச விஷயம்தான் கிரகங்கள் வந்து பின்னோக்கி செல்வதும் அதாவது பூமியிலிருந்து பார்க்கும்போது ஒரு ராசி விட்டு ஒரு ராசி பின்னோக்கி சென்று வரும்போது அந்த ராசி மாற்றம் ஏற்படுதுன்னு சொல்லி படிச்சிருப்போம் இதை வந்து நம்ம ராசி சக்கர ராசி சக்கரத்தில் வச்சு பலன் சொல்லுவோம் அது ஒன் எயிட்டி டிகிரி அப்படியே ஆப்போ ஆப்போசிட்டாக பலன் செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் எனக்கு என்ன கேள்வினா சரி அது வக்ரம் ஆகுது ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தை முந்தி போகும்போது அந்த ராசி மாற்றம் ஏற்படுது அதை அப்படியே வச்சு பலம் சொல்லாமல்ல ஏன் ஒன் எயிட்டி டிகிரி மாற்றி சொல்கிறோம் இதுதான் என்னோடய கேள்வி இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதான் இப்போ நான் சொல்ல போகிறேன் இப்போது பூமிக்கு வந்து உள் உள்வட்ட கிரகம்னு எடுத்துட்டோம்னா புதன் சுக்கரன் இருக்கும் சூரியன் இருக்கும் உள்பகுதி உள்பகுதி வந்து எப்பவுமே பகலாக இருக்கும் நீங்கள் பூமிக்கு இருந்து பாருங்கள் உள்பகுதி எப்பவுமே பகலாக இருக்கும் பூமிக்கு வெளிப்பகுதின்னு எடுத்துகிட்டிங்கன்னா இரவாக இருக்கும் ரைட்டுங்களா பூமியை வந்து நம்ம முழுசாக பார்க்கவே முடியாது ஒரு சைடு பகலாக இருக்கும் ஒரு சைடு இரவாக இருக்கும் அது முழு கோணத்தில் நம்ம பார்க்க முடியாது இதுதான் எல்லா கிரகங்களுக்கும் எல்லா கிரகத்திலையும் பார்த்துட்டோம்னா ஒரு சைடு பகலாக இருக்கும் ஒரு சைடு இரவாக இருக்கும் இப்போது செவ்வா குரு சனி வெளிவட்ட கிரகங்கள் பூமியை சுற்றி வருது சூரியனிலிருந்து அஞ்சு கட்டம் தாண்டும் போது வக்ரம் இல்லைங்களா அந்த சூரியன்லேருந்து அஞ்சு கட்டத்துக்கு உள்ளே இருக்கும்போது பூமியோடய பகல் ராசியில் இருக்கும் நல்ல காரணம் பண்ணி இதை கவனித்து பாருங்கள் புரியும் சூரியனோட அஞ்சு கட்டத்தில் இருக்கும்போது அந்த கிரகங்கள் வந்து பகல் ராசியில் இருக்கும் அந்த அஞ்சு கட்டத்தை தாண்டி வரும்போது பூமியோட இரவு பதுக்கில் வந்துடும் புரியுதுங்களா பூமியை ரெண்டாக வெட்டி பாருங்கள் ஒரு பக்கம் பகல் இருக்கும் இன்னும் உள் பக்கம் இந்த பக்கம் வந்து இருட்டாக இருக்கும் இந்த சூரியனை வந்து சூரியனிலிருந்து அஞ்சு கட்டம் தாண்டி வரும்போது இரவு பதுக்கில் வந்துடும் ரைட்டுங்களா அந்த கிரகம் இரவு பகுதிக்கு வந்துரும் இப்போது இங்கே தான் மேட்டர் ஆரம்பிக்குது அந்த பூமியோட இரவு பகுதிக்குள்ளே குரு சனி வந்துருச்சு ரைட்டுங்களா இப்போ அந்த கிரகத்தில் பகலாக இருக்கும் இங்கேருந்து பூமியிலேருந்து பார்த்தோம்னா அந்த கிரகத்தில் பகலாக இருக்கும் ஆனால் பூமியில் வந்து இருட்டாக இருக்கும் மிஸ் மேட்ச் ஆகுதுங்களா இங்கே இரவாக இருக்குது அங்கே பகலாக இருக்குது மிஸ் மேட்ச் ஆகுதுங்களா நோட் பண்ணி பாருங்க அதுவே பகல் ராசியில் அந்த கிரகங்கள் இருந்ததுன்னா இங்கேயும் பகலாக இருக்கும் அங்கேயும் பகலாக இருக்கும் அந்த கிரகமும் ஒளியாக தெரியும் இந்த கிரகத்துலேயும் பகலாக இருக்கும் ரெண்டு மேட்ச் மேட்ச் ஆகிரும் இது வந்து வக்ரம் இல்லை இந்த பக்கம் வரும்போது இது வந்து வக்ரம் ஆயிருது அப்படி இதாக இது ஒரு கான்செப்ட் இது புரிஞ்சு புரிதலுக்காக சொல்கிறேன் சரி இது வெளிவட்ட கிரகங்களுக்கு எடுத்துக்கிறோம் ரைட்டு புதன் சுக்கரனுக்கு எப்படி எடுத்துக்கிறது ரெண்டும் இன்னர் பிளான்ட்ஸ் தானே அதாவது உள்வட்ட கிரகங்கள் தானே எப்பவுமே பகலில் தான் இருக்கும் அதை எப்படி நீங்கள் வக்ரத்துக்கு இதை வச்சு மேட்ச் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம்னா புதனும் சுக்கரனும் எடுத்துக்கிட்டேன் புதன் வந்து ஒரு ஏறக்குறைய ஒரு இருபத்தோரு டிகிரி பதினெட்டு டிகிரிக்குள்ளே சூரியனுக்கிட்ட வரும்போது வக்ரமாக ஆரம்பிக்கும் அதே மாதிரி சுக்கரனும் பார்த்துட்டோம்னா ஒரு இருபத்தஞ்சி டிகிரிக்குள்ள வரும்போது வக்கரத்தை ஆரம்பிச்சிடும் பூமி இருக்குது சரிங்களா சூரியன் அதுக்கு முன்னாடி இருக்குது புதன் சுக்கரன் வந்து இதுக்கு நடுவில் வருது நடுவில் வரும்போது சூரியனை நோக்கி தான் வரும் சூரியன் நோக்கி வரும்போது அந்த பக்கம் பகலாக இருக்கும் அதாவது சூரியனை பார்த்த மாதிரி பகல் இருக்கும் பூமியை பார்த்த மாதிரி பார்த்தோம்னா இரவாக இருக்குது இது இது கிரகணத்துக்கான ஒரு கான்செப்ட் தான் அந்த அந்த கிரகத்தை அந்த கிரகணமானால் நம்ம எப்படி சூரியன் மறைக்குது அதே மாதிரி அந்த புதன்லேயும் வெள்ளி கிரகத்துலேயும் அந்த அதோட இரவு பகுதி நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்கும் பூமியில் வந்து பகலாக இருக்கும் மேட்ச் ஆகிரும் இதுதான் வக்ரம் அப்படின்னு சொல்லி எடுத்துங்க அதாவது ஒரு ராசியில் நார்மலாக இருக்கிறக்கும் வேறுபாடோடு இருக்கிறதுக்கும் இது ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி நான் புரிஞ்சுருக்கேன் இதைத்தான் சொல்லி இது எந்தளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சுருக்குன்னு சொல்லி எனக்கு தெரியல பட் யோசித்து பாருங்கள் இந்த கான்செப்ட் கண்டிப்பாக புரியும் சரி இது ராசி சக்கரத்தில் எப்படி எடுத்து பா பலன் பார்க்கலாம் அப்படின்னா இப்போ உதாரணத்துக்கு செவ்வாய் எடுத்துக்குவோம் செவ்வாய் எடுத்துட்டோம்னா மேஷம் வந்து பகல் ராசி விருட்சகம் வந்து பெண் ராசி சரிங்களா இதில் வந்து நார்மலாக இருக்கும்போது பகல் ராசியில் இருக்கும்போது அது வந்து ஆண் ராசியாக இருக்கும் அதில் ஆண் தத்துவ காரகத்துவங்கள் எல்லாமே இருக்கும் இல்லைங்களா செவ்வையோட வீரம் புகழ் வெற்றி அது எல்லாமே விளையாட்டு எல்லாம் அந்த உயிர் காரகத்தை சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் அந்த ஆண் வீட்டில் இருக்கும் மேசராசியில் இருக்கும் இதுவே விருச்சிக வீட்டு வந்து பெண் ராசி இதில் வந்து சொத்து சுகம் பூர்வீகம் இது இந்த பொருளாதார அடிப்படையிலான மெட்டீரியலிஸ்டிக் போல்டு அந்த சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் இந்த விருச்சிகத்தில் தான் இருக்கும் இப்போ உதாரணத்துக்கு மேசத்தில் ஒரு கிரகம் நின்று அந்த செவ்வாய் நின்று தசை நடத்துது அப்படின்னா நார்மலாக அந்த வீட்டுக்கு உண்டான பலனை செய்யும் அந்த ஆண் காரக தத்துவங்களும் லவ் லைஃப் அந்த ஃபேமிலி லைஃப் உண்டான விஷயங்களும் செய்யும் இதுவே வக்ரம் ஆச்சுன்னா இங்கே நான் சொன்னேன் பார்த்தீங்களா அந்த கான்செப்ட் மாறுறது பகல் இரவு மாறுறது பார்த்திங்களா இப்போ அப்படியே விரிச்சதில் இருக்கிற பலனை தூக்கி மேஸில் போட்டு செய்யும் இதுதான் வக்ரம் ரைட்டுங்களா இந்த பலனை மாற்றி செய்யக்கூடிய அமைப்பு தான் வக்ரம் அப்படிங்கிறது இதே வந்து எல்லாரத்துக்கும் இப்படி நடந்துருதான்னு பாருங்க நார்மலாக ஒரு கிரகத்தை வச்சு பார்க்கும்போது ராஷ்டிர கிரகத்தில் வச்சு பார்க்கும்போது இந்த மாற்றம் வந்து கரெக்டாக இருக்கும் ஓகே ஆனால் எல்லாத்துக்குமே இது அப்படியே செய்ய செய்யாது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா நாம் பூமிக்கு வெளியில் இல்லை பூமிக்கு உள்ளே இருக்கிறோம் இங்கே தான் லக்னம் வருது பூமிலேயும் இரவு பகல் சுற்றி மாறி மாறி வருது இல்லைங்களா இங்கே நம்ம பிறக்கும்போது அந்த லக்னம் மாறி வரும் இதில் வந்து அந்த வகரத்துக்கு உண்டான கான்செப்ட் வந்து அடிவிட்டு போகும் இந்த இடத்துல பலன் எடுக்கிறதுங்கிறத ஒரு ஜோசியரோட மிகப்பெரிய கடமையாக இருக்குது அப்படிங்க சொல்லி முடிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம்